நாங்கள் வந்து சார் சுப்ராயங்கிறவர் வந்து சார் எனக்கு மாமனார் சார். அவர் வந்து இங்கே வந்து நாலு தவணையாக முத்தூட்டு பைனான்ஸில் பணம் வச்சுருந்தாருங்க சார். ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஒன்று ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு நாலு தவணையாக அமௌண்ட்டு வச்சுருந்தாருங்க சார். வச்ச பிற்பாடு சார் அது விவசாயம் இருக்குது சார். விவசாய தேவைக்காக அப்பப்போ ஸ்கீமுக்கு பணம் கட்டணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருந்தாரு சார். இப்போ வந்து அவர் உடம்பு சரியில்லாமல் பெட்டில் படுத்துக்கிட்டாரு சார். படுத்த பிற்பாடு சரி அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்லாம் கட்டிட்டு நகையை திருப்பிக்கலாம் அப்படின்னு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு எட்டுலேருந்து இப்போ பத்து பன்னெண்டு நாளாக நடந்துக்கிட்டு இருக்கிறேன் சார். வந்து கேட்டது அவங்க என்ன சொன்னாங்கன்னா சார், பாட்டி நீ இப்போ வந்தால் தான் நாங்கள் நகையை தருவோம், நாங்கள் பாட்டி கண்ணில் பார்க்காம தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க சார். சரி அப்படின்ட்டு அடுத்தாப்புல நான் இப்போ ஹாஸ்பிட்டல் இருந்து அவரை டிஸ்சார்ஜ் பண்ணிங்க. நாங்கள் காரில் அவரை கூட்டிகிட்டு வந்து நடக்க முடியாது சார். ஆனால் மற்றபடி எல்லா சுயநலமோட நல்லா தாங்க சார் இருக்கார். அவர் வந்து கையெழுத்து போட கை வரமாட்டேங்குதுங்க சார். அதனால் அவங்க கீழே வந்து ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு சரி சார் நீங்கள் நாளைக்கு வாங்க, நாங்கள் அமௌண்ட்டை எல்லாம் எங்கள் மேலே இருக்கிற பேசிட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு நானுங்க சார்.
திமுக மாவட்ட துணை அமைப்பாளர்.
இவருக்கு ஆஃப் பண்ணுறாதான் இவ்வளோ வாங்கியிருக்காரு. கடைசியாக அந்த தேதியில் வாங்கிட்டார். கண்டினியூவாக வந்து வட்டி கரெக்டாக கட்டிட்டு இருந்தாரு. இப்போ திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லாம போய் சுய பணத்தை கட்டுறோம், நாங்கள் இப்போ நகையை தர மாட்டோம், எங்களுக்கு வந்து நகையை கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் நகையை வாங்க முடியாது, இதுதான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்கிறாங்க.
பணத்தையும் வாங்க மாட்டேங்கிறோம், நகையும் தர மாட்டேங்கிறாங்க.
இந்த ரெசிப்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு. பணம் நகையை வச்சவரோட பொண்ணு, பையன், அவங்க மிஸ்ஸஸ், இவங்க மூணு பேர் தான். உயிரோடு இருக்கிற ஒரு ஆளுக்கு லீகல் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க.